அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு துறையினர், அமைப்பினர் மற்றும் சாமானியர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை அவர்கள் சொன்னதை சொன்னபடியே இப்பகுதியில் தெரிந்து கொள்ளலாம். மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக நடிகர் ரஜினிகாந்த் கருத்து தெரிவித்திருக்கிறார். மேகதாது அணையால் தமிழகத்திற்கான நீர் பங்கீட்டில் பாதிப்பு ஏற்படுமாயின் சட்ட ரீதியாக பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டுமென ரஜினிகாந்த் கூறியிருக்கிறார்.
இது வந்து மத்திய அரசு வந்து மேகதாட்டு அணை கட்டுறதுனால வந்து Tamilnadu க்கு வர தண்ணியில் வந்து எந்த வந்து கம்மியும் ஆகாது, பாதிப்பு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் டெஃபினெட்லி அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும். சட்டபூர்வமாக ஆக்ஷன் எடுக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி.
Sir, What is your opinion on Petta?
Sir, what do you see the B J P, sir?
How do you think the teaser? It, teaser, Petta teaser.
Pardon me? It is, yeah, it is received very well. I'm very happy about it.
How come there is some nostalgic uh, moment there?
Sir, wait,
You have all the songs from Basha, Annamalai, and you're also have portraying two
So a lot of people say they're seeing, they're saying the old Rajinikanth.
wait wait wait
different types. One is an old Rajinikanth, the new Rajinikanth. All uh, uh, something like, uh, what do you say, a dawn, should I say, or how is it, sir?
<laughs> I, I can't reveal that, okay? I can't reveal the story about it now.
So right after the Petta, now you're getting ready for the next project, sir.
Uh, so, no, let first uh, let Petta
Is there anything in pipeline?
Sir, R B I governor உள்ளிட்ட பல பேர் அடுத்தடுத்து வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க.
come. Then will this thing.
இதனால வந்து இப்போ சென்செக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டவுன் ஆயிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இது இந்தியன் எக்கனாமியே வந்து பெரிய கொலாப்ஸ் ஆயிருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க.
So, இந்த ஆர்பிஐ கவர்மெண்ட் எல்லாம் வந்து ஏன் ரிசைன் பண்ணியிருக்காங்க, எதுக்கு ரிசைன் பண்ணியிருக்காங்க, அது உண்மையை கரெக்டாக தெரிஞ்சுக்காம என்னால் பேச முடியாது. ஓகே
சார், இந்த ஓராண்டு காலம் நீங்க சார் நீங்க அரசியல் வரத சொல்லி ஓராண்டு காலம் ஆகுது.
Sir, sir, ஐந்து ஐந்து மாநில தேர்தல், how do you see the result of five state elections, sir?
நீங்க சொன்னதுல இருந்து இப்ப எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது நிறைய வாட்டி சொல்லியாச்சுங்க. Thank you.
இல்ல.
Sir, how do you see the result of five state elections, sir?
How do you see the results, sir? How do you see the
How do you see the
The
results of the
results of five state election?
election results.
five state elections which has come out?
I already told I told already about that.
Sir,
Thank you. Thank.
Gaja புயலை தொடர்ந்து இம்மாதத்தில் அடுத்தடுத்து புயல்கள் உருவாகும் என தனியார் வானிலை ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்து வந்தனர். அவர்களின் எச்சரிக்கையை உண்மையாக்கும் விதத்தில் வங்கக்கடலில் புயல் சின்னம் உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று நிலவி வந்த வலுவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. தற்பொழுது இது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் ஆயிரத்தி நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. மேலும் இது இன்று இரவுக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். நாளை டிசம்பர் பதினான்காம் தேதி இது புயலாக வலுப்பெற்று தற்போதைய நிலவரப்படி தெற்கு ஆந்திரா வட தமிழக கடற்கரை பகுதியை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக வரும் டிசம்பர் பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு ஐம்பத்தைந்து மு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மேலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். மீனவர்கள் டிசம்பர் பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
துரோகம் செய்யும் நிலை வந்தால் தூக்கில் தொங்குவேன் என்ற வார்த்தையை செந்தில் பாலாஜி ஏற்கனவே கூறியிருப்பது போல் அவர் துரோகம் செய்யவும் மாட்டார், தூக்கில் தொங்கவும் வேண்டிய நிலையும் வராதென கழக செய்தி தொடர்பாளர் திரு புகழேந்தி தெரிவித்துள்ளார்.
செந்தில் பாலாஜி திமுகவில் போய் இணைவார் என்ற நம்பிக்கை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, திராவிட முன்னேற்ற Kazhagam என்கின்ற ஒரு இயக்கம் எங்களது எதிர்கட்சி, திமுகவோட தான் எங்களுக்கு போட்டின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
பேசுறாரு பேசுறாரு.
அப்போலேருந்து அதுதான் பல காலமாக அம்மா இருந்த காலத்துலேருந்து நடந்துட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி எங்களுக்கு எதிரி களத்தில் திமுக தான். கரூர்லேயும் அவரங்குறிச்சியிலையும் செந்தில் பாலாஜியும் புகழேந்தியும் போய் தான் திமுகவை காப்பாற்றணுன்ற நிலைமை கிடையாது. அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நிலைமை இருக்கா? இவர் இவரை தூக்கிட்டு போய் நிறுத்தி தான் கரூரில் திமுகவை காப்பாற்ற போகிறாங்களா? இல்லை இவர் போன பின்னாடி தான் ஸ்டாலின் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராகவும் திமுக ஆட்சிக்கும் வரப்போகுதா? எனக்கு அதில் நம்பிக்கையே இல்லை. ஏன்னா திமுக செந்தில் பாலாஜியை நம்பி இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருதுங்கிறத ரூமர், இதெல்லாம் வந்து திமுக எப்படி ஒத்துக்கும்னு தெரியல. ஆகவே இங்கிருந்து ஒரு செந்தில் பாலாஜி அங்கே போய் தான் திமுக காப்பாற்றணுன்ற ஒரு நிலைமை இல்லை. ரெண்டாவது, செந்தில் பாலாஜி கோயம்புத்தூரில் பேசும்பொழுது மிக தெளிவாக சொல்லியிருக்கார். தீரன் சின்னமலை பிறந்த கொங்கு மண்டலத்தில் கொங்கிலே இருந்த சிலர் சின்னம்மா TTV Dinakaran ஒப்பற்ற தலைவருக்கு துரோகம் செய்திருந்தாலும் எங்களை பொறுத்தவரை நான் செய்ய மாட்டேன், அந்த தவறை செய்ய மாட்டேன், துரோகம் செய்ய மாட்டேன், அப்படி ஒரு நிலைமை வந்தால் தூக்கு போட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
இல்லை, உங்க பொது துணை பொது.
இல்லை, வட்ட வட்ட நான் முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நான் வந்து கொங்கு மண்டலத்தில் பிறந்தவன், தீரை தீரன் சின்னமலை வழி வந்தவன். அவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள் கொங்கு மண்டலத்தை சார்ந்த எடப்பாடி பழனிசாமியும் மற்றவர்களும். நான் செய்ய மாட்டேன், அப்படி ஒரு காலகட்டம் வந்தால் தூக்கில் தொங்கி விடுவேன் என்று சொன்னது செந்தில் பாலாஜி. ஆகவே எனக்கு செந்தில் பாலாஜி மீது நம்பிக்கை இருக்கிறது. அவர் மோசம் செய்ய மாட்டார், தூக்கிலும் தொங்க மாட்டார்.
யார் விட்டு பிரிந்து சென்றாலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை ஒன்றும் செய்ய முடியாதென கழக தலைமை நிலைய செயலாளர் திரு பழனியப்பன் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
எந்த சட்டமன்ற உறுப்பினரும் யாரும் போக மாட்டாங்க, யாருமே போக மாட்டாங்க, எதுவும் மாற்று கருத்தே வராது. எல்லாம் நல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள், நிலைமை நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா, நீங்க போகலான்னு சொல்லாதீங்க. நானே போனா கூட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்காக நீங்க வந்து நீங்க போறீங்களான்னு கேட்காதீங்க. நான் வேற யாரையும் சொல்லக்கூடாது, என்னையே நான் சொல்லிக்கன்றதுக்காக வேற யாரும் சொன்னா குற்றமாயிடும், அது தவறாகவும் போயிடும், சந்தேகம் வந்துடும். என்னையே நானே சொல்றேன் நான். இதுதான் உண்மை. யாருக்காகவும் இந்த இயக்கம் இன்னும் காத்திருக்க போறதில்ல. இது தொண்டர்களுடைய இயக்கம். தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதுதான் தலைவருடைய நிலைப்பாடு. ஆகவே தொண்டர்களை காப்பாற்றுவதற்கும் லட்சியங்களை காப்பாற்றுவதற்கும் தான் அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் தெளிவாக போயிட்டு இருக்கிறோம். ஆக மக்கள் விரும்புகிற தலைவராக அந்த டிடி அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். யாரு போனாலும் ஒன்றும் ஆகாதுங்க, இன்னும் பிரகாசமா போகும். ஒண்ணு போனா ஒன்பது உள்ள வரும். அதுதான் சப்ஜெக்ட்.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் இருக்கும் ஏழு பேரை விடுவிப்பதை மத்திய அரசின் நெருக்கடியால் தாமதப்படுத்தும் ஆளுநரின் செயல்பாடு சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம் என்கிறார் திரைப்பட இயக்குனர் களஞ்சியம்.
மாநில சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி கடந்த இருபத்தி எட்டு ஆண்டு காலமாக செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பேரறிவாளன் உட்பட ஏழு தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழக ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பி வைத்து பல மாதங்கள் ஆகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தி ஒன்று என்பது ஒரு அன்டச்சபிள் லா. அந்த சட்டத்தின்படி மாநிலங்களுடைய சட்டசபை எடுத்த முடிவை தாமதப்படுத்துவதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநருக்கு உரிமை இல்லை. இருந்த போதிலும் மத்திய அரசினுடைய நெருக்கடிக்கு இணங்க ஆளுநர் அவர்கள் இந்த ஏழு தமிழர் விடுதலையை தாமதப்படுத்துவது சட்டப்படி குற்றம், தண்டனைக்குரிய குற்றம். இதை ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் ஒன்று திரண்டு இதுவரை மாநில அரசினுடைய அந்த தீர்மானத்திற்கு எதிராகவோ அல்லது ஆளுநருக்கு எதிராகவோ எதையும் பேசிவிடக்கூடாது, செய்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையில நாங்கள் தார்மீகமாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆளுநர் மேலும் தாமதப்படுத்தினால் இது சட்டப்படியான ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்க வேண்டியிருக்கும், சட்ட ஒழுங்குக்கு எதிரான போராட்டங்களையும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டியிருக்கும். ஆகவே இதை புரிந்து கொண்டு ஆளுநர் அவர்கள் உடனடியாக அந்த ஏழு தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழர் நலம் பேரியக்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
ஐந்து மாநில தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றிகரமான தோல்வி என தான் கூறிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழிசை சவுந்தரராஜன் பதிலளித்துள்ளார். தனது கருத்துக்கான விளக்கத்தையும் அவர் அளித்திருக்கிறார்.
நான் ஏற்கனவே சொன்னதை போல இதை தோல்வியாகவே நாங்கள் கருதவில்லை. ஏதோ நான் வந்து வெற்றிகரமான தோல்வின்னு சொன்னதை பற்றி மிகப்பெரிய விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் என்ன சொன்னேன்னா, நாங்க மத்திய மத்திய பிரதேசத்துல நாங்க வாங்கிய ஓட்டு சதவீதத்தின் எண்ணிக்கை நாற்பத்தி ஓரு சதவீதம், காங்கிரஸ் வாங்கியது நாற்பது சதவீதம். ஆக எந்த சதவீதத்திலும் நாங்க வாக்குகளை குறைத்து வாங்கவில்லை. அதே மாதிரி ராஜஸ்தான்ல எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற வாக்கு எண்ணிக்கையின் சதவீதத்தின் அளவு ஒரே ஒரு சதவீதம் தான் நாங்க குறைவு. ஆக எந்த விதத்திலும் எங்கள் கட்சியின் தொண்டர்களின் உழைப்பிலும் குறைவில்லை, மக்களின் ஆதரவிலும் குறைவில்லை. ஆனா இடங்கள் கிடைக்கவில்லை என்பதுதான். அதனால இது தோல்வியாகவே நாங்கள் கருதலை. நேற்று மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள், நூற்றி ஒன்பதுக்கும் நூற்றி பதிமூணுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் என்று. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால இந்த சறுக்கலை நாங்கள் சரி செய்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதோ காங்கிரஸ் இன்னைக்கு வந்த கட்சி இல்லை, ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டில் எந்த வளர்ச்சி பணியும் இல்லாமல் செய்த ஒரு கட்சி என்பதும், இங்கே திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் ஏதோ கூட்டணி வைத்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்கு கூட்டணி வைத்ததை போல பேசுகிறார்கள். இல்லை, அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்த போதான் இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். பதினோரு அமைச்சர்கள் இருந்தும் தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை. இதை நாங்கள் மக்களிடம் எடுத்து சொல்லுவோம். அதனால எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்பதை நான் தெளிவுபடுத்த.
ராமர் கோவில் கட்டுவது, பசுவதை தடை சட்டம் போன்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் தான் பாஜக பின்னடைவை சந்தித்திருப்பதாக கூறுகிறார் அர்ஜுன் சம்பத். நாடாளுமன்ற தேர்தலில் இந்துத்துவா கொள்கையை முன்னிறுத்தி போட்டியிட்டால் மோடி மீண்டும் வெற்றி பெறுவார் என்கிறார் அவர்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பின்னடைவு என்பது நாங்கள் எதிர்பார்த்ததுதான். பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிப்படி ராமர் கோவில் கட்டாமல் தாமதம் செய்வதும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு தயக்கம் காட்டுவதும், காஷ்மீருக்கு விசேஷ அந்தஸ்தை ரத்து செய்யாமல் காலதாமதம் செய்வதும், நாடு முழுக்க மோசடி மதமாற்ற தடை சட்டம், அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் அஸ்தியை நாகாலாந்திலே கரைக்க முடியவில்லை, கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டி ஆகிவிட்டார்கள். நாடு முழுக்க மோசடி மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வராமல், நாடு முழுக்க பசுவதை தடை சட்டம் கொண்டு வராமல், தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக எதை கொடுத்தார்களோ அதை செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதுதான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பின்னடைவுக்கு காரணம். ஆனால் சட்டசபை தேர்தலிலே வாக்களிக்கின்ற மனோநிலை என்பது வேறு, நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்களிக்கின்ற மனோநிலை என்பது வேறு. எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஹிந்துத்துவ கொள்கைகளை முன்னிறுத்தி பாரதிய ஜனதா கட்சி தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக மீண்டும் பிரதமராக மோடி வருவார். அவருடைய லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி தொடரும்.
கடலூர் மாவட்டத்திலே அனைத்து கிராமங்களிலும் மோசடி மதமாற்ற நடவடிக்கை வெகு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தலித் இயக்கங்களை தூண்டிவிட்டு, அது தலித் இயக்கமா இருக்கலாம், இந்த பக்கம் வேற ஒரு இயக்கமா இருக்கலாம், ஒரு திருமணம் நடந்தால் கூட அந்த திருமணத்தை சாதி கலவரமாக மாற்றுகின்றார்கள், ஆணவ கொலையிலே கொண்டு போய் முடிக்கின்றார்கள். இந்த கடலூர் மாவட்டத்திலே சாதி வெறியை தூண்டுகின்ற அனைத்து சாதி கட்சிகளையும் தடை செய்ய வேண்டும். இந்த கடலூர் மாவட்டத்தில் வெகு வேகமாக மோசடி மதமாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும்.
தன்னை அவதூறாக விமர்சித்த ஹெச் ராஜாவை சாதி புத்தி சனாதன புத்தி ஆட்டி படைப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பதிலடி கொடுத்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய செயலாளர்களில் ஒருவர் திரு ஹெச் ராஜா அவர்கள் அண்மையிலே பேசிய கருத்து அவருடைய சனாதன புத்தியை வெளிப்படுத்துகிறது. தனிப்பட்ட முறையிலே என் மீது அவருக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், ஆனால் திருமாவளவனை தொட்ட கட்சியை மக்கள் தொடமாட்டார்கள் என்று அவர் சொல்லியிருப்பது தொடுவது தொடக்கூடாதது என்கிற சனாதனத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அரசு வழக்கு பதிவு செய்ய வேண்டும், கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
திருமாவளவனை அவதூறாக பேசியதாக ஹெச் ராஜா மீது காவல்துறை தலைமை அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீதிமன்றத்தை நாடப்போவதாக தெரிவிக்கின்றனர்.
பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர்களில் ஒருவரான எச் ராஜா அவர்கள் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவமானப்படுத்துவது, அது மட்டுமல்லாமல் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை அவதூறாக பேசுவது, இப்படி தொடர்ந்து அவருடைய பேச்சுக்களும் இருந்து வருகிறது. இதன் அடிப்படையில் சில தினங்களுக்கு முன்பு அவர் பேசிய பேச்சு என்னவென்று சொன்னால், திருமாவளவன் தொட்ட கட்சி இனிமேல் மக்கள் யாரும் தொடமாட்டார்கள் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு சாதிய வன்மத்தோடு அவருடைய வார்த்தையை பேசியிருக்கிறார். கடந்த காலங்களில் பேசிய பேச்சுக்களின் அதிகபட்ச பேச்சு இன்றைக்கு ராஜாவுடைய பேச்சாக இருக்கிறது. அதை அவர் மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை த தடுப்புச் சட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கச் சொல்லி காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். டிஜிபி அவர்களும் காவல்துறையுடைய தலைமை இயக்குனர் அவர்களும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்.
சார், மத்திய அரசோடு மாநில அரசு இணக்கமான சூழ்நிலை இருக்கிறதுனால இப்போ நீங்கள் வந்து அந்த மாநில டிஜிபிட்ட புகார் கொடுக்குறது இது எந்த அளவில் ஒர்க் அவுட் ஆகும்? நீங்கள் கொடுக்குற புகார் மீது நடவடிக்கை எடுப்பான்னு நம்பிக்கை இருக்கா?
புகார் கொடுத்தோம். டிஜிபியையும் அடிஷ்னல் டிஜிபி ரெண்டு பேரையும் பார்த்து புகார் கொடுத்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஏற்கனவே காவல்துறை ஒரு அதிகாரியிடத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். காவல்துறையே வந்து கடுமையாக சாடுகிறார் ராஜா, நீதிமன்றத்தையே வந்து கடுமையாக விமர்சனம் செய்கிறார். இதையெல்லாம் கடந்த காலங்கள் நடந்திருக்கிறது. இந்த நேரத்திலாவது நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய சட்டத்தின் அடி அந்த மனுவின் மனுவின் அடிப்படையில் சட்டத்தின் சட்டப்படி சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
சார், காவல்துறை மேலே வந்து அவதூறா பேசும்போதே எந்த விதமான நடவடிக்கையும் காவல்துறையினர் எடுக்கல. அப்போ காவல்துறையினர் எந்த வகையில உங்களுக்கு உதவுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி மனு கொடுக்குறீங்க?
நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி வழக்கு பதிவு செய்வதற்கான அந்த சூழலை நீதிமன்றத்தின் வாயிலாக உருவாக்குவோம்.
அநாகரிகமாக பேசி வருவதை ஹெச் ராஜா நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லையெனில் கடும் விளைவை சந்திக்க நேரிடும் என வேல்முருகன் எச்சரித்திருக்கிறார்.
இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுகளில் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, காவேரி பிரச்சனைகளுக்காக, நீட்டுக்காக நான் போராடியதற்காக இப்போது வழக்கை போட்டு நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்கள். ஏழுவர் விடுதலைக்காக நான் போராடிய போராட்டத்திற்கு தற்போது வழக்கு பதிவு செய்து என்னை கோர்ட்டில் ஆஜராக சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆக ஒரு அநியாய, ஒரு அக்கிரம, ஒரு பாசிச சர்வதிகார ஆட்சியை அகில இந்திய பாரதிய ஜனதா தலைமையில் டெல்லியில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு கிஞ்சிற்றும் குறைவில்லாத ஒரு சர்வதிகார காவல்துறை காட்டுமிராண்டி அரசை தமிழக எடப்பாடி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்கள் இருவருக்கும் இந்த ஐந்து மாநில தேர்தல் போல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பாடத்தை, படிப்பினை தமிழக மக்கள் புகட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹெச் ராஜா அகில இந்திய பாரதிய ஜனதாவினுடைய பொதுச் செயலாளர் வாய் துடுப்பா துடுக்காகவும் வாய் கொழுப்படுத்தும் அலைந்து திரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் கொஞ்சம் வாயை அடக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் கண்டிப்பாக இதற்கான விலையை கொடுக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையாக நான் பதிவு செய்கிறேன். தமிழ்நாட்டின் அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரையும் மிக கேவலமாக ஒருமையில் பேசுவது, எங்களை போன்ற தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்ற தலைவர்களை கொச்சைப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, அநாகரிகமாக பேசுவதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர் மீது தகுந்த நடவடிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சி மேற்கொள்ளும் என்று எச்சரிக்கையாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்கப்பட்டால் தமிழகம் போர்க்களமாகும் என முத்தரசன் எச்சரித்துள்ளார்.
ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அப்பொழுதே சொன்னோம், கட்சிகள் மட்டுமல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொன்னோம், திமுக மற்ற எல்லா கட்சிகளும் சொன்னது, எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமன்றம் சொன்னது, உங்களுடைய அரசாணை சட்டப்படி மூடுவதற்கு, அது நிரந்தரமாக மூடுவதற்கு வழிவகை செய்யாது. நீங்கள் கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றமே சொன்னது. அரசியல் கட்சி சொல்றதெல்லாம் விட்டுருங்க, நீதிமன்றமே சொன்னது. எதையும் அரசு ஏற்கலை. இன்றைக்கு அதை திறப்பதற்கு மறைமுகமாக ஆலை நிர்வாகத்திற்கு ஆதரவாக, அதாவது அவர்கள் மேற்கொண்ட முயற்சி என்பது அந்த நூறு நாள் போராட்டம், நூறாவது நாள் போராட்டத்தில் கடுமையான அடக்குமுறை நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அதோடு பிரச்சனை முடிந்து போய்விடும், ஆலை செ தொடர்ந்து செயல்படும் என்கிற அந்த நோக்கத்தோடு தான் அரசு செயல்பட்டது. ஆனால் அதற்கு நேர் மாறாக தமிழகமே கொந்தளித்த காரணத்தினாலும் மற்ற மாநிலங்களும் இதற்கு கண்டன குரல் எழுப்பியதாலும் அடுத்த நாளே எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போகிறாரு அப்படிங்கிறது மாதிரி அரசாங்கம் ஆலையை மூடுவதற்கு அரசாணை பிறப்பித்தது. மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு அரசுமே அந்த பிரச்சனையில் நேர்மையாக இல்லை, அரசுக்கு ஆதரவாக இருக்கிறது. மீண்டும் திறப்பதற்குள்ள மறைமுகமான எல்லா உதவிகளையும் செய்து கொண்டு இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மீண்டும் திறக்கப்பட்டால் தமிழகமே போர்க்களமாக மாறும்.
பெட்ரோல் டீசல் விலையை நாள்தோறும் நிர்ணயிக்கும் முறை மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் மாற்றப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்திருக்கிறார்.
அண்டை நாடுகளாக இருக்கின்ற இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அங்கெல்லாம் பெட்ரோல் விலை, டீசல் விலை ஐம்பது ரூபாய்க்கு தாண்டலை. ஆனால் நம்முடைய நாட்டில் பெட்ரோல் டீசல் விலை எண்பது ரூபாய்க்கு மேல் தொண்ணூறு ரூபாய் வரை சென்றிருக்கிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் சென்றிருக்கிறது, டீசல் எண்பது எண்பத்தி ரெண்டு ரூபாய் வரை சென்றிருக்கிறது. ஆனால் நம் நாட்டில் கச்சா எண்ணெயை கொண்டு வந்து சுத்திகரிப்பு செய்து இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு நாம் அனுப்புகின்ற அந்த எண்ணெயை நாம் முப்பத்தைந்து ரூபாய்க்கு அவர்களுக்கு விற்கிறோம். மத்திய அரசு போடுகின்ற வரியின் காரணமாகவும் மாநில அரசுகள் தங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்கு கொடுக்கின்ற வரிகளின் காரணமாகவும் தான் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து வருகிறது. மத்திய அரசானது மாநிலங்களை வரியை குறைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் மத்திய அரசு வரியை குறைப்பதில்லை. ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசுக்கு பெட்ரோல் டீசல் விலை விலை உயர்வினால் ஏற்படுகின்ற கிடைக்கின்ற வருமானம் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். மத்திய அரசாக கிடை ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கிடைக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மத்திய அரசாங்கமானது அந்த பணத்தை, அதாவது பெட்ரோ கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சா அந்த பணத்தை வந்து பயனாளிகளுக்கு பெட்ரோல் டீசல் பயன்படுத்தி கொடுக்கறது இல்லை, அந்த பணத்தை மத்திய அரசு எடுத்துக்கிறது. அதனால் வந்து மத்திய அரசு தான் இதற்கு முக்கியமான காரணம்.
சார், இப்போ காங்கிரஸ் வந்து அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்ன மாதிரி பெட்ரோல் இந்த இந்த விலையை வந்து கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள்?
நாங்கள் வந்து தினமும் இப்பொழுது விலை நிர்ணயிக்கப்படுகிறது. அது இல்லாமல் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை விலை நிர்ணயம் பண்ணோம். அதனால் அந்த மாற்றத்தை கொண்டு வருவோம். வரியை குறைப்பதற்கு நடவடிக்கை.
மாண்புமிகு அம்மா கொண்டு வந்த அரசு கேபிள் திட்டத்தை மத்திய அரசு நசுக்க பார்ப்பதாகவும் அலக்காட் முறை பொதுமக்களை பெரிதும் பாதிக்கும் என்றும் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தமிழகம் உட்பட இந்திய நாடு முழுவதும் கேபிள் டிவி ஒளிபரப்பு செய்யக்கூடிய கேபிள் டிவி கட்டணம் என்பது இந்திய அளவில், குறிப்பாக தமிழகத்தில் உட்பட குறைந்தபட்சம் முந்நூறு ரூபாயிலிருந்து அறுநூறு ரூபாய் வரை கட்டண உயர்வுக்கான ஒரு அபாயம் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கட்டண உயர்வு என்பது வருகிற ஜனவரி ஒன்று முதல் நாடு முழுவதும் ஒளிபர நாடு முழுவதும் அந்த கட்டண உயர்வு என்பது நடைபெறுகிறது. மத்திய சர்க்காருடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் ஒழுங்குமுறை ஆணையம் கடந்த மூன்று ஆண்டுகளாக கேபிள் டிவி உட்பட டிடிஹெச் உட்பட கட்டணத்தை முறைப்படுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. அந்த கட்டண வரைமுறைப்படுத்தக்கூடிய சட்டம் தமிழகத்தை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் உருவாக்கிய அரசு கேபிள் டிவி என்ற நிறுவனம் தமிழகத்திலே எழுபது ரூபாய் என்ற கட்டணத்தோடு ஒரு மிகப்பெரிய கோஷமாக உருவெடுத்தது. தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு நிலையிலிருந்து அந்த எழுபது ரூபாய் கட்டணம் என்பது படிப்படியாக கடந்த இரண்டு வருடங்களாக அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷனுக்கு டிஜிட்டல் உரிமம் வழங்கப்பட்ட பிறகு எழுபது ரூபாய் கட்டணம் மாற்றியமைக்கப்பட்டு அரசு கேபிள் டிவி உட்பட தனியார் எம்எஸ்ஓக்கள் உட்பட செட்டாப் பாக்ஸின் மூலியமாக ஒளிபரப்பு செய்யக்கூடிய அந்த ஒளிபரப்புக்கான மாத கட்டணம் இருநூறு வரை வசூல் செய்யக்கூடிய நிலைமை நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் மத்திய சர்க்காருடைய கட்டண முறை மாற்றம் என்பது ஜனவரி முதல் நிச்சயமாக குறைந்தபட்சம் நானூறு முதல் எட்நூறு ரூபாய் வரை உயரக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருப்பதால் இந்த கட்டண உயர்வை கண்டிக்கக்கூடிய வகையில் எங்களுடைய அமைப்பின் சார்பாக தமிழகம் முழுவதும் பதினஞ்சாயிரம் பேர் கேபிள் ஆபரேட்டர்கள் பங்கு பெறக்கூடிய ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம்.
பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு விதிக்கப்பட்ட தடை ஆணையை இ பி எஸ் அரசு நீக்க வேண்டுமென பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த தொழில் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு லட்சம் பேர்கள் வேலை வாழ்க்கை வேலைவாய்ப்பை இழக்க நேருகிறது. கிட்டத்தட்ட மூன்றாயிரம் தொழிற்சாலைகள் மூடப்படுகின்றன. நாலாயிரம் கோடி வரா கடன்களாக இருக்கின்றன. இதை தவிர தொழிலாளிகள் வாங்கியுள்ள கடன்கள், வீட்டுக் கடன்கள், எஜுகேஷன் லோன் இதெல்லாமும் வரா கடன்களாக மாறிவிடும் என்ற அச்சம் இருக்கிறது. இந்த தடை என்பது தவறாக பிரயோகிக்கப்பட்ட ஒரு வெப்பன் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பிளாஸ்டிக் உபயோகத்தில் ரொம்ப சேஃபானது, ஆரோக்கியமானது. ஏனென்றால் அன்றாடம் நாம் உபயோகிக்கும் பால், எண்ணெய், பிரெட் எல்லாம் இந்த பிளாஸ்டிக் தான் வந்து. திடீர்னு வந்து அது தவிர வந்து மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அற்புதமான பொருள் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதாவது ஹார்ட் உள்ளே வைக்கிற ஸ்டென்ட்டு, வால்வு, நீ கேப் எல்லாமே இது இப்படி இருக்கும்போது பிளாஸ்டிக் வந்து சுகாதார கேடுன்னு சொல்கிறது வந்து தவறான ஒரு கருத்தாகும். இதை அரசாங்கம் கண்டிப்பாக மறுபரிசீலனை செய்து இந்த தடையை கைவிட வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கை. இதை மேற்கொண்டு ஒரு நிபுணர் குழு அமைத்து அதை ஆராய்ச்சி செய்து அதன் பலன்களையும் விலைகளையும் பலன்களையும் ஆராய்ச்சி செய்து அதற்கான தக்க முடிவு எடுக்க வேண்டும். எந்த தொழிலையும் ஒரு ஆறு மாதத்துக்குள் கண்டிப்பாக மூட முடியாது. ஏனால் இரண்டு லட்சம் பேர் வேலை செய்கின்ற தொழில்களிலே அவர்கள் எங்கே வேலைக்கு போவார்கள்? ஆகையால் இதை கண்டிப்பாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அமுல்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். மற்றும் முக்கியமானது என்னவென்றால், இந்த ஒரு முறையை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களோ அன்றாடம் புழக்கத்தில் இருக்கும் பிளாஸ்டிக் பொருட்களோ நூறு சதவிகிதம் மறுசுழற்சி செய்யக்கூடியவை. இதை மத்திய அரசாங்கம் பல முறை ஆராய்ந்து இதற்கான இரண்டு செயல் திட்டங்களை விளக்கியிருக்கின்றன. ஒன்று பிளாஸ்டிக் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரூல் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரூல், அதாவது திடக்கழிவு மேலாண்மை ரூல் விதிகள் படி இதை இரண்டுமே அமுல்படுத்தினாலே கண்டிப்பாக இந்த தொழிலும் நசுங்காது, இந்த பிளாஸ்டிக் பயன்பாடும் அதிகரிக்கும். அந்த பயன் பிளாஸ்டிக் பரு குப்பையில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கள் கண்டிப்பாக மறுசுழற்சி செய்யப்படும்.
சொன்னது சொன்னபடி இத்துடன் நிறைவடைந்தன.